அடுத்து தேர்ட் சம்மு. பின்வரும் ஒவ்வொரு ஜோடி பல்லுறுப்பு கோவைகளின் மீபேவா காண்க. மீபேவா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா twelve into x power four minus x cube, இது ஒரு பல்லுறுப்பு கோவை. இன்னொரு பல்லுறுப்பு கோவை eight into x power four minus three x cube plus two x square. இவற்றின் மீசிமா twenty four x cube into x minus one into x minus two அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதிலிருந்து f of x g of எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கலாம். F of x equal to twelve into x power four minus x cube அப்படின்னு இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்னா, இதிலேருந்து எக்ஸு க்யூபை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா டுவெல்லு எக்ஸ் க்யூபை வெளியே எடுத்துட்டா இங்கே எக்ஸ் மட்டும் இருக்கும், இங்கே ஒன் மட்டும் இருக்கும். இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸு. அடுத்து இருக்கிறது ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். G of x equal to eight into x power four minus three x cube plus two x square. இப்போது இங்கே வந்து x power four x cube x ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ இதிலேருந்து எக்ஸ் ஸ்கொயரு எல்லாத்துலேயும் இருக்குது. அப்போ அது காமனாக வெளியே எடுத்துடலாம். இப்போ eight into x square into இங்கே வந்து x square minus three x plus two அப்படின்னு இருக்குது. இப்போ இது வந்து நம்ம எயிட் எக்ஸ் ஸ்கொயரு இது வந்து காரணிப்படுத்தல் முறையில் போடுறோம். பெருக்குனா வந்து ஓர் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, கூட்டுனா மைனஸ் த்ரீ வரணும். இப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு பக்கம் மைனஸ் பண்ணால் கூட்டுருவோம். கூட்டிகிட்டு பெரிய சைனை போடுவோம். இங்கே பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அதனால் அப்படியே எடுத்துக்கிறோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயரு அப்படியே வரும். மைனஸ் த்ரீ எக்ஸுக்கு பதிலாக minus one x minus two x plus two, இந்த டூ ப்ளஸ் டூ அப்படியே ரிமைனிங் வரும். இப்போ எயிட் எக்ஸ் ஸ்கொயரு இதிலேருந்து காமனாக என்ன எடுக்கலாம், எக்ஸை வெளியே எடுக்கலாம். இப்போ இங்கே எக்ஸு மைனஸ் ஒன்னுன்னு இருக்கும் இந்த டேர்மில். இங்கேருந்து மைனஸ் டூவை வெளியே எடுத்தோன்னா இங்கே எக்ஸ் வரும், மைனஸ் இங்கே ஒன் ஆகிடும் டூ வெளியே எடுக்கும் போது. இப்போ இதிலேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்கலாம்னா எக்ஸு மைனஸ் ஒன்னை காமனாக வெளியே எடுக்கலாம். இப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், எக்ஸ் மைனஸ் டூ இருக்கும். இதுதான் ஜி ஆஃப் எக்ஸு. இப்போ f of x find out பண்ணிட்டோம், ஜி ஆஃப் எக்ஸும் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு அந்த ஃபார்முலா மீசிமா என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, மீசிமா equal to twenty four x cube into x minus ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூ. இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்மளுக்கு மீ பே வா தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அதோடைய formula f of x into g of x divide மீசிமா இதுதான். இப்போ இதுக்கு பதிலாக f of x g of x மீசிமா value substitute பண்ணால் மீ பேவோட கிடச்சிரும். இப்போது மீ பே வா எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்னது, twelve x cube x minus ஒன்று, twelve x cube into x minus ஒன்று இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், மீ பேவா கண்டுபிடிக்கிறதுக்கான formula f of x into g of x divide by மீசிமா. F of எக்ஸோட value twelve x cube into x minus ஒன்று. அடுத்து ஜி ஆஃப் எக்ஸோட value eight x square into x minus one into x minus two. Eight x square eight x square into x minus one into x minus two. மீசிமா என்னன்னு கொடுத்துருக்காங்க கொஷினில்? Twenty four x cube into x minus one into x minus two. அதுதான் மீசிமான்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வந்து இங்கே எழுதிக்கிறோம். Twenty four x cube into x minus ஒன்று into x minus two. X minus ஒன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். எக்ஸ் மைனஸ் டூவும் எக்ஸ் மைனஸ் டூவும் கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் என்ன இருக்குன்னா x cube x cube cancel ஆகிடும். டூ டேபிள்ஸில் போட்டோம்னா six twos are twelve, one twos are two, two twos are four. Remaining six டேபிளில் one six are six, two six are twelve. அப்போது ஒன் பை டூ. இப்போது இப்போ மேலே என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்று into eight x square divide two மட்டும்தான் இருக்குது. இப்போ டூவால் இதையும் கேன்சல் பண்ணலாம். அப்போது two twos are four, four twos are eight. அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? Four x square into x minus ஒன்று. இதுதான் மீ பே வா. இதுதான் செகண்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. மீ பேவா ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.